அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி முத்தஃபகுன் அலைஹி. இன்றைய ஹதீஸ் பாடத்தில் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு எதை விரும்புவாரோ அதை தம்முடைய சகோதரருக்கு விரும்புகிற வரை மூமினாக ஆக மாட்டார், உண்மை விசுவாசியாக ஆக மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபின்றார். நமக்கு விரும்புகிற ஒன்றை நம்முடைய சகோதரருக்கு நாம் விரும்ப வேண்டும். நாம் நன்றாக இருக்க வேண்டும், நலமோடு வளமோடு இருக்க வேண்டும், சகல சௌபாக்கியங்களோடு இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோமே, அதையே நம்முடைய சகோதர முஸ்லிம்களுக்கு, சகோதர நண்பர்களுக்கு நாம் விரும்ப வேண்டும். எந்த துன்பத்திலேயும் அகப்பட்டு விடக்கூடாது, எந்த கஷ்ட நஷ்டத்திற்கும் நாம் ஆளாகக்கூடாது என்று நமக்கு நாம் விரும்புவோமா இல்லையா? நம்முடைய குடும்பத்தினருக்கு நாம் விரும்புவோமா இல்லையா? அதே போன்று நம்முடைய சகோதர முஸ்லிம்களுக்கும் விரும்ப வேண்டும். யாரும் எந்த கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் அகப்பட்டு கொள்ளக்கூடாது, துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது என்கிற அந்த நல்ல சிந்தனை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்துகிறார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் குர்ஆனிலே சூரா நம்லிலே 27ஆம் அத்தியாயம் 18ஆம் வசனத்திலே எறும்பு கூட்டத்தை பார்த்து ஒரு எறும்பு பேசுவதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறானே, அதை ஆதாரமாக காட்டுவார்கள். சூரா நம்லு என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவுக்கு பேரே எறும்பு கூட்டம். அந்த எறும்பின் நிகழ்ச்சியை வைத்து, உரையாடலை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சூறாவுக்கு பெயர் சுட்டிவிட்டான். அதனுடைய வசனம் ஹத்தா இதா அத்தௌ அலா வாதி நம்லி காலத்து நம்மலத்து யா ஐயுஹன் நமுலு உதுஹுலு ஃபி மசாக்கினிக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷூருன் ஃபதபஸ்ஸம தாஹிக என்கிற அந்த வசனம்.
எறும்பு கூட்டத்தினுடைய தலைவி அந்த எறும்பு கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறது, எறும்புகளே, நீங்கள் என்ன செய்து விடுங்கள், உங்களுடைய புற்றுக்குள் மசாக்கின் உங்களுடைய குடியிருப்புக்குள் நீங்கள் பூந்து கொள்ளுங்கள். இதோ சுலைமானும் சுலைமானுடைய பரிவாரங்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களை மிதித்து விட வேண்டாம், உங்களை நசுக்கி விட வேண்டாம் என்று எறும்பு கூட்டத்தின் தலைவி அந்த எறும்பு கூட்டத்தை பார்த்து சொல்லியது. அத்தா இதா அத்தௌ அலா வாதின்னம், சுலைமானும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பரிவாரங்களும் அந்த வாதின் நம் குடியிருக்கக்கூடிய அந்த எறும்புகள் குடியிருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்தபோது இவ்வாறு பேசிக்கொண்டதை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செவிமடுக்கிறார்கள். செவிமடுக்கிற சக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு தந்திருந்தான். சூரத்து நம்லிலே அந்த தொடர் வசனங்களை நாம் பார்த்தோம் என்றால் புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த எறும்பு கூட்டத்தின் தலைவி பேசியதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செவிமடுத்து பத்த பஸ்ஸம லாஹிகா, முதலிலே புன்னகைத்தார்கள், முகம் மறந்தது, பின்பு சிரித்து விட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உரையாடலிலே நமக்கு சில அறிவுரைகள் கிடைக்கின்றன, போதனைகள் கிடைக்கின்றன, சில சிந்தனைகள் நமக்கு கிடைக்கின்றன இந்த ஹதீஸிற்கு தக்கவாறு. இந்த ஆயத்தை வைத்து வசனத்தை வைத்து பல்வேறுபட்ட படிப்பினைகளை நம் மக்கள் முஃபஸிரீன்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய உம்மத்தின் மீது தம்முடைய மக்கள் மீது ஒரு அக்கறை இருக்க வேண்டும், கவலை இருக்க வேண்டும். அவர் பொறுப்புதாரிகளாக இருக்கலாம் அல்லது பொறுப்புதாரிகளாக இல்லாமல் இருக்கலாம், ஒரு அக்கறை இருக்க வேண்டும். அந்த அக்கறை அந்த எறும்பு கூட்டத்தின் தலைவிக்கு இருந்தது. எப்படியாவது போகட்டும் என்று அதை நினைக்கவில்லை. உடனே தம்முடைய இனத்தை காப்பாற்ற அது முயற்சிக்கிறது. அந்த வகையிலே தம்முடைய இனத்திற்கு உதவுவதற்கு முயற்சிக்கிறது. வேகமாக சென்று விடுங்கள், உங்கள் புற்றுக்குள் பூந்து கொள்ளுங்கள், சுலைமான் நபி அவருடைய பரிவாரங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களை நசுக்கி விடக்கூடாது. அந்த அக்கறை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வேண்டும் தம்முடைய சகோதர சமுதாயத்தின் மீது. இந்த ஒரு படிப்பினை கிடைக்கிறது. இரண்டாவது ஒரு விஷயம், ஒரு சொல்யூஷனையும் அது சொல்லித் தருகிறது, அதற்கான ஆலோசனையும் சொல்லித் தருகிறது. நீங்கள் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஜுனூதுகளுடைய கால்களிலே மிதிபடாமல் இருக்க வேண்டும் என்றால், நசுங்கி விடாமல் இருக்க வேண்டும் என்றால், இதோ உங்களுடைய மசாக்கின்கள் இருக்கிறது, உங்களுடைய குடியிருப்புகள் இருக்கிறது, புற்றுக்கள் இருக்கிறது, உள்ளே சென்று விடுங்கள். அதற்கான ஆலோசனையும் வழங்குகிறது. ஆங்காங்கு அப்படி ஒதுங்கி நிற்காதீர்கள். ஒதுங்கி நின்றால் கூட நீங்கள் நசுக்கப்பட்டு விடலாம். நீங்கள் செல்ல வேண்டிய பாதை, புகலிடம் பெறக்கூடிய அந்த இடம் இருக்கிறதே, அது உங்களுடைய புற்றுக்கள் இருக்கிறது. வெகு வேகமாக வெகு வேகமாக செல்லுங்கள்.
இந்த ஒரு பாடம் கிடைக்கிறது. நாமும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சகோதர முஸ்லிம்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ல வேண்டும். நீ உன்னுடைய பாதை இப்படி தேர்ந்தெடுத்துக்கொள், நீ இந்த நல்ல வழியிலே செல்லு, இப்படி சென்றால் உனக்கு வெற்றி இருக்கிறது, நீ ராங்கான வழியிலே சென்று விடாதே, உனக்கு தோல்வி உண்டாகிவிடும் என்கின்ற அந்த வழிகாட்டுதல்களை நம்முடைய சகோதர முஸ்லிம்களுக்கு நாம் வழங்கி கொண்டே இருக்க வேண்டும். இது இரண்டாவது ஒரு விஷயம். மூன்றாவது ஒரு விஷயம், பக்குவமாக பேசுகிறது அந்த எறும்பு கூட்டத்தின் தலைவி. என்ன பக்குவமாக பேசுகிறது? சுலைமான் நபியும் சுலைமான் நபியினுடைய கூட்டமும் வேண்டுமென்று உங்களை நசுக்கி விட மாட்டார்கள், மிதித்து விட மாட்டார்கள், உங்களை கொன்று விட மாட்டார்கள். வஹும் லா யஷூரூன், அறியாமல் செய்து விடுவார்கள். நீங்கள் சென்று கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியாது. ஒருவரை பற்றி நல்ல அபிப்பிராயம் உண்டாக்க வேண்டுமே தவிர தப்பு அபிப்பிராயம் உண்டாக்கக்கூடாது. அந்த எறும்பு கூட்டத்தின் தலைவி நமக்கு உணர்த்து வஹும் லா யஷூரூன் என்கிற வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்த்தே சொல்லுகிறான். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷூரூன். அவர்கள் உணராதவாறு தெரிந்திடாதவாறு உங்களை அவர்கள் நசுக்கிவிட வேண்டாம் என்று. சில சமயங்களில் தெரியாமல் சில தப்புக்கள் செய்து விடுவது உண்டு. தெரியாமல் செய்கின்ற அந்த தப்புக்களை நாம் கண்டிப்பாக மன்னிக்கத்தான் வேண்டும். எனவே இந்த குற்றத்தை நாம் அவர்கள் மீது சுமத்தி விடக்கூடாது, இந்த பலியை நாம் அவர்கள் மீது சுமத்தி விடக்கூடாது. அது நம்முடைய குற்றமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் நம்முடைய இருப்பிடத்திற்கு சென்று விட்டோம் என்றால் அவர்கள் மிதித்து விட மாட்டார்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அன்பான பெருமக்கள், இதை கேட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிரிக்கிறார்கள். ஒரு எறும்பு புற்று அது பேசுகிறது, அதை பற்றி நாம் பொருட்படுத்த வேண்டுமா என்று அவர்கள் நினைக்கவில்லை. உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்புகள் மூலமாக நமக்கு சில படிப்பினைகள் இருக்கிறது. அது காக்கையாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், ஆடுகளாக இருக்கலாம், மாடுகளாக இருக்கலாம், நாம் வீட்டிலே வளர்க்கின்ற நாய்களாக இருக்கலாம், பூனைகளாக இருக்கலாம். ஒவ்வொரு படைப்புகள் மூலமாகவும் நமக்கு சில படிப்பினைகள் இருக்கிறது. காக்கை கூட்டத்திலே சில படிப்பினைகள், குருவி கூட்டங்களிலே சில படிப்பினைகள் நாம் யோசித்து பார்த்தால் தெரியும். ஒரு மனிதன் எப்படி ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே எறும்புதானே பேசுகிறது என்று அவர்கள் அலட்சியம் செய்து விடவில்லை. நாம் பாட்டுக்கு சென்று கொண்டிருப்போம், உடனே அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலிலே முகம் மலர்கிறது, அதில் இதழ்கள் விரிகின்றன, அவருடைய நாவின் இதழ்கள் விரிகின்றன, சிரித்து விடுகிறார்கள். அப்படியானால் அந்த எறும்பு புற்று பேசுவதை கேட்டு ரசிக்கிறார், சந்தோஷப்படுகிறார். எறும்பு தானே என்று நினைக்கவில்லை. யோசித்து பார்க்க வேண்டும். நம்மிலே இளம் சிறுவர்களோட நமக்கு சில ஆலோசனைகள் சொல்லுவார். நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியிலே ஹிப்ஸ் மாணவர்கள் பாலகர்களாக இருப்பார்கள். அவர்கள் எம்மிடத்திலே வந்து சில ஆலோசனை சொல்வார். அதில் இப்படி செஞ்சால் நன்றாக இருக்குமே என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று சொல்வார்.
எம்மிடத்திலே வந்து சொல்வார்கள், ஹிப்ஸு மாணவர்கள், இதோ சில பொடியன்மார்கள் வந்திருக்கிறார்களவா, இவர்கள் நிறைய அறிவு ஜீவிகள் எல்லாம் இருப்பார்கள். அவர்கள் நம்மிடத்திலே வந்து சொல்வார்கள், தாராளமாக செய்யுங்கப்பா சொல்வார்கள். அது நம்முடைய மதரசாவுடைய பாணி சாபர் இங்கே நல்லடக்கமாக இருக்கிறார்கள், அங்கும் இங்கும் நூலாம்படை படர்ந்திருக்கிறது, அவ்வப்போது சுத்தம் செய்கிறார்கள், நாங்கள் சுத்தம் செய்யலாமா? 4 பேர் ஜியாரத்து செய்ய வருகிறார்களே, எங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறதா? உடனடியாக அந்த வேலையை செய்யுங்கள். அங்கே சில பொருள்கள் கிடக்கின்றன, இங்கே சில பொருள்கள் கிடக்கின்றன, அதை எடுத்து நாங்கள் ஒதுங்க வைக்கலாமா? உடனடியாக செய்யுங்கள். இது போன்று பல்வேறுபட்ட நம்முடைய மாணவர்களிடத்திலே சில சமயங்களை நாம் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் ஒவ்வொருவரிடத்திலேயும் ஒவ்வொரு மதி நுட்பத்தை வைத்திருப்பான், அறிவு கூர்மை வைத்து. நாம் பெற்ற பிள்ளைகள் நம்மை விட சிறந்த அறிவாளிகளாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியாது. நாம் ஒரு ஆலோசனை வைத்திருப்போம், நாம் பிள்ளைகள் ஒரு ஆலோசனை சொல்வார்கள். நாம் எடுத்து சொல்கிற ஆலோசனை விட நாம் பெற்ற பிள்ளைகளுடைய ஆலோசனை, என் குடும்பத்தை பொறுத்து நான் கூறுகிறேன், அது மிகவும் சிறப்பானதாக, உவப்பானதாக, ஏற்றமானதாக இருக்கும். எனவே உலகிலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த படைப்புகளையுமே நாம் சர்வசாதாரணமாக அலட்சியமாக எண்ணிவிடக்கூடாது என்கின்ற ஒரு போதனையும் கூட இந்த வசனம் காட்டுகிறது. நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த புன்னகை மூலமாக அவருடைய சிரிப்பு, இது நிறைய படிப்பினைகள் இந்த வசனத்தின் வாயிலாக கிடைக்கிறது. இதைத்தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சுருக்கமாக ஆழமாக அர்த்தமோடு சொன்னார்கள். உங்களுக்கு எதை நீங்கள் விரும்புவீர்களோ அதை உங்களுடைய சகோதரர்களுக்கு விரும்புங்கள். நீங்கள் நன்றாக நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய சகோதரர்களும் அப்படித்தான் வாழ வேண்டும். நீங்கள் எந்த துன்பத்திலேயும் அகப்பட்டு விடக்கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் வேறு யாரும் யாராவது குழியிலே விழுவானா அல்லது குழியிலே கொண்டு போய் தள்ளுவோமா என்று ஒருபோதும் நாம் நினைக்கவே கூடாது. எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும், அதான் ஈமான் அடையாளம் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற அந்த உபதேசத்தை வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் ரப்பல் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.